இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது எக் ஃப்ரைட் ரைஸ். இதுக்கு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறோம் ஒரு கடாயில். இப்போ முட்டையை உடச்சி ஊற்றிக்கணும். நான் மூணு எக்கு உடச்சி ஊற்றிருக்கேன். இதில் கொஞ்சம் சால்ட்டு, அரை ஸ்பூன் பெப்பர் போட்டுட்டு இப்போ முட்டை நல்லா உருண்டு வந்ததுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டு மறுபடியும் கடாயை அடுப்பில் வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறோம். கொஞ்சம் ஜீரகம், பெரிய வெங்காயம் நான் ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், கொடமிளகா ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், கொஞ்சம் கருவேப்பந்தழை, இதெல்லாம் ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். வெங்காயம் நல்லா வணங்கினதுக்கப்புறம் பீன்ஸ் ஆட் பண்ணிக்கிறோம். அடுத்து முட்டைக்கோஸ், அடுத்து கேரட். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். நல்லா வணங்கட்டும். ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வெந்ததுக்கப்புறமா நம்ம வந்து ரைஸ் ஆட் பண்ணிக்கிறோம். ரைஸ் வந்து நல்லா உதிரி உதிரியாக இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். அப்போ தான் கடையில் கிடைக்கிற ஃப்ரைட் ரைஸ் மாதிரி கிடைக்கும். ரைஸ் வேக வைக்கும்போது ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி வேக வச்சிங்க அப்படின்னா ரைஸ் நல்லா உதிரி உதிரியாக வந்துடும். இப்போ நம்ம எக்கை சேர்த்திக்கலாம். ஆல்ரெடி வந்து நம்ம இதுலேயும் ஏ உப்பு போட்டிருக்கோம், வெஜிடபிள்ஸ்க்கு உப்பு போட்டிருக்கறனால உப்பு தேவையில்லை. இப்போ நம்ம ஒரு ஸ்பூன் வந்து மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம காரத்துக்கு வந்து எதுவுமே சேர்த்தல, மிளகுத்தூள் தான் காரம். ஸோ நல்லா ஸ்பைஸியாக வேணும் அப்படின்னா, கடையோட டேஸ்ட் வேணும் அப்படின்னா மிளகுத்தூள் சேர்த்துக்கணும். அவ்வளோதான், நம்மளோட fried rice, egg fried rice ready ஆயிடுச்சு.
இதில் லாஸ்ட்டாக ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்திக்கலாம். அப்போ தான் பார்க்குறக்கு நல்லா பளபளன்னு இருக்கும், ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும். ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டேன். இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், குழந்தைகளுக்கு கொடுங்க. ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். நம்மளோட egg fried rice ready. Taste பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள்.